வேரை விட்டுட்டு கிளைய சரி பண்றேன், வந்து இலைய சரி பண்றேன், பழத்தை சரி பண்றேன், காயை சரி பண்றேன்றாங்க. அவங்க சரி பண்ண வேண்டியது ரூட், ஆணி வேற. ஆணி வேறுன்ற இப்போ ஆணி வேறு தெரியலன்றதுக்காக வேறு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு படிக்கக்கூடியவங்க தனக்கு எது பிடிக்குமோ பிடிச்சதை படிக்கிறது இல்லை. தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் எதை சூஸ் பண்றாங்களோ அதை தான் போய் சூஸ் பண்றாங்க. அதுல தான் ஒருவேளை நமக்கு அதிக வருமானம் கிடைச்சிருமோ. இப்போ உண்மையான செல்வம் என்பது என்ன அப்படின்னா ஞான செல்வம் தான். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைங்கிறார் திருவள்ளுவர். அப்ப இலங்கைக்கோ இந்தியாவிற்கோ தரமான ஆட்கள் கிடைப்பது இல்லை. தரமான ஆட்கள் எல்லாம் விசா கொடுத்து மற்ற நாட்டுக்காரங்க கூப்பிட்டுக்கிறாங்க. தனக்குள் இருக்கக்கூடிய அறிவு தான் உண்மையான அறிவு. படித்து வரக்கூடிய அறிவுக்கு பேர் உண்மையான அறிவு அல்ல. உண்மையான அறிவு என்பது தனக்குள் இருந்து தானாக மலர்வது.
Virakesari நேர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு நேர்காணல்ல உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைய தினம் பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய ஸ்தாபகர் குருஜி மகாவிஷ்ணு வந்து இங்க வருகை தந்திருக்கிறாரு. நாங்க பரம்பொருள் அறக்கட்டளை சம்பந்தமாக நிறைய விஷயங்களை பேச போறோம். ஏற்கனவே அவங்க வந்து அந்த அறக்கட்டளை மூலமாக நிறைய வேலை திட்டங்கள், செயல்பாடுகளை வந்து செய்துட்டு இருக்காங்க. இன்னும் மேலதிகமான விஷயங்களை நாங்க அவரோடு சேர்ந்து கலந்துரையாட போறோம். வணக்கம் ஐயா.
குருவே சரணம். வணக்கம்.
பரம்பொருள் அறக்கட்டளையோட நோக்கத்தோட நாங்க ஆரம்பிப்போம்.
நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களும் கருணையினோட பவரை வந்து தெரிஞ்சுக்கணும். நான் ஏன் கருணையா இருக்கணும்? கருணையாக எப்போது ஒரு மனிதன் இருக்க ஆரம்பித்து விடுகிறானோ அந்த மனிதனுடைய ஒவ்வொரு செல்களும் லைட் பார்ட்டிகளாக மாறிடும். லைட் பார்ட்டிகள்னா என்ன? சயின்டிஃபிக்காக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா ஆட்டம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டான் செல்களாக மாறிவிடும். ஸோ எப்போ வந்து பிற உயிர்களிடத்தில் நாம் அன்பு காட்ட ஆரம்பிக்கின்றோமோ நமக்குள் இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மை என்பது வெளிப்பட்டு விடுகிறது. ஸோ அந்த இறைத்தன்மையை உணர்வதற்கான ஒரு அற்புத ஒரு இடம்தான் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளை. இந்த பரம்பொருள் அறக்கட்டளையின் மூலமாக பல நாடுகளுக்கு பரம்பொருள் யோகம் எனக்கூடிய அற்புதமான கலையை வந்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய ஸ்லோகனே ரொம்ப சிம்பிள், வயிற்று பசியை நீக்கி பின்பு ஞான பசியை போக்குவோம். ஸோ பசித்த உயிர்களுக்கு உணவளிப்பதும், உணவளித்த பின்பு ஞான பசியோடு இருக்கக்கூடிய உயிர்களுக்கு ஞானத்தை வாரி வாரி வழங்குவதும் பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய மெயினான விஷயமா இருக்கு.
ம் சரி, ரொம்ப நன்றி குருஜி. நீங்க இந்த பரம்பொருள் அறக்கட்டளை ஊடாக வந்து நிறைய வேலைப்பாடுகள் செய்திருக்கிறீங்க இல்லையா? கல்வி நடவடிக்கைகளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி மரக்கன்று நடுத்தல், இந்த மாதிரியான வேலை திட்டங்கள் செய்திருக்கீங்க. அந்த வேலை திட்டங்கள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
பொதுவாகவே மனிதனுடைய வாழ்க்கை என்பது தனக்காக சுயநலம் சார்ந்த வாழ்க்கையாக மட்டும் இல்லாமல் எப்போது ஒரு மனுஷன் வந்து சமுதாய உணர்வுடன் சமுதாய சிந்தனையுடன் வாழ ஆரம்பிக்கின்றானோ பிற உயிர்களுக்கு செய்யக்கூடிய சேவையில்தான் தன்னுடைய உயிர் வளர்ச்சியே இருக்கிறது என்று திருவள்ளுவர் வந்து தெளிவாக சொல்றார். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குங்கிறார். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம எங்கே வாழ்கிறோம்? பூமியில வாழ்கிறோம்.
பூமியில வாழணும்னா என்ன தேவை? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் தேவை. இப்ப நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்பது ஐந்து பஞ்சபூதங்களாக வந்து இருக்கிறது. அந்த பஞ்சபூதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இயற்கையினுடைய ஆற்றல் இல்லாமல், இயற்கை இல்லாமல் மனிதனுடைய வாழ்க்கையில எந்த உயிரினங்களுமே இங்க வந்து வாழ்வது வந்து சாத்தியம் என்பது இல்லை. இது அறக்கட்டளை செய்ய வேண்டிய வேலை இல்லை, இது ஒவ்வொரு மனுஷனும் செய்ய வேண்டிய வேலை. ஊர் ஊரா போய் மரம் நடுங்கன்னு நான் சொல்லலை, உங்க வீட்டு முன்னாடி இருக்கிற மரத்தை வெட்டாம பாத்துக்கங்கன்னு சொல்றேன். நீங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் போய் நீங்க தண்ணி கொடுங்கன்னு நான் சொல்லலை, உங்க வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகளுக்கு தண்ணீர் ஊத்துங்கன்னு சொல்றேன். இதை கடந்த நிலையில வியாபார நோக்கத்திற்காக மட்டும் மரம், செடி, கொடிகளை வளர்க்காமல், அதிலிருந்து விவசாய நோக்கத்திற்காக மட்டும் இல்லாமல் பிற உயிர்களின் நலனுக்காகவும் நாம் வந்து மரத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் அப்படின்றதுல வந்து நம்ம வந்து மிக தெளிவாக இருக்க வேண்டும். நீங்க நல்லா பார்த்துக்கங்க, இயற்கையினுடைய அழிவு தொடர ஆரம்பித்து விட்டதென்றால் மனித அழிவு தொடர ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். மனிதன் இல்லை எந்த உயிர்களுமே வந்து இருக்காது. ஒரு மரம் இல்லை என்றால் ஆக்சிஜன் கிடையாது. அப்போ மரங்களினுடைய அழிவு தொடர்ச்சியாக செல்லும்போது நமது மொத்த பூலோகமும் அழியக்கூடிய வாய்ப்பு வந்து ஏற்படுகிறது. சிஎஃப்சின்னு சொல்றாங்க, குளோரோ ஃப்ளோரோ கார்பன், ஓசோன்ல ஓட்டை விழுகுது. இதை கடந்த நிலையில கார்பன் மோனாக்சைடு ஜாஸ்தி இருக்கு, கார்பன் டை ஆக்சைடினுடைய தாக்கம் வந்து ஜாஸ்தி இருக்கிறது. இதை கடந்த நிலையில காற்று மாசுபாடு இருக்கு, குளோபல் வார்மிங் இருக்கு. இந்த உலக வெப்பமயமாதல் அதிகமாயிட்டே போக போக பனிப்பாறைகள் உருகிட்டு வருது. நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, வீட்டில் இருந்துட்டு நமக்கு மூணு வேளைக்கு சாப்பாடு கிடச்சிருச்சு, அக்கௌண்ட்ல பணம் மாதம் மாதம் கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு என்ன பிரச்சனை, சந்தோஷமா தானே இருக்குன்னு நினைக்கிறீங்க. அது அப்படி இல்லை. இந்த கத்தி படத்தில் வர மாதிரி காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே விஜய் சொல்லுவார் இல்லையா, ஒவ்வொருத்தங்க வீட்லேயும் பாத்ரூமில் தண்ணி வர்றது கட் ஆகணும். ஒவ்வொருத்தங்க வீட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு கிடைப்பதற்குண்டான அனைத்து உபகரணங்களும் கட் ஆகணும். அப்போ தான் வந்து நமக்கு தெரியும், ஓ அப்போ தண்ணியும் சாப்பாடு இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாது போல அப்படின்னு. இதை தெரிந்து கொள்வதற்கு அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு வரணுமா என்ன? அறக்கட்டளை ஆரம்பித்து செய்கிறதுன்றது வந்து எனக்கு பட் எனக்கு தோன்றிய ஒரு விஷயத்தை இறையருள் மூலியமாக நான் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். பட் இதை ஒவ்வொரு மனிதரும் உணர்ந்து செயல்பட வேண்டும். நீங்கள் அடுத்த ஜென்மத்துக்கு போறீங்க போல ரெண்டாவது, பட் அடுத்த தலைமுறை உங்கள் பேரம்பேத்திக்கு நீங்கள் என்ன விட்டுட்டு போக போறீங்க? இப்போவே தோண்ட தோண்ட தண்ணி வரமாட்டேங்குது. பைப்பு திறந்தா தண்ணி வர்ற மாதிரி தெரியுது, பட் அது எப்பேற்பட்ட தண்ணின்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ இப்போ உலகமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தை பொருளாதார மையமாக வைத்த நாடுகள்லாம் இப்போ நீர் பொருளாதாரத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு நாட்டினுடைய கரன்சி வேல்யூ எதை வச்சு சூஸ் பண்ணுறாங்க, எதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க? அந்த நாட்டினுடைய தங்கத்தின் மதிப்பு, அந்த ஜிடிபின்னு சொல்கிறாங்க, இந்த க்ரோத் எல்லாம் வச்சு தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பட் இப்போ நாடு எதுக்கு வந்துருச்சு, உலகம் எதுக்கு வந்துருச்சு அப்படின்னா, எந்த நாட்டில் தங்கம் அதிகமாக இருக்கோ அந்த நாடு உயர்ந்த நாடு இல்லை. எந்த நாட்டில் நீர் அதிகமாக, நிலத்தடி நீர் அதிகமாக இருக்கின்றதோ அந்த நாடே மிகச்சிறந்த நாடு என்று, அந்த நாடு தான் வளமான நாடு என்று இன்று உலகமே வந்து நீர் பொருளாதாரத்திற்கு வந்து விட்டது.
அப்போது நம்ம பஞ்சபூதங்களை அழிக்கிறோம், இறைவன் கொடுத்த கொடைகளை அழிக்கிறோம். இப்படியே அழிச்சிட்டு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நமது வருங்கால சந்ததிகள் மிகவும் கஷ்டப்படும், வேதனைப்படும். இன்றைக்கே மண் வந்து அவ்வளோ சுத்தமாக இல்லை, பொல்யூட்டட் மண். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூச்சிக்கொல்லியும் கலக்காமல் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து அந்த ஈல்டு எடுக்க முடியாது, அந்த விளைச்சலை உங்களால் எடுக்க முடியாது. ஏன்னா நல்லா கலராக வேணுன்றீங்க. கத்திரிக்காய் வந்து காலையில் நீங்கள் பறிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஈவினிங் அப்படின்னா அதுக்கு அடுத்த நாளுக்குள்ளே காஞ்சிரணும், கருகிரணும், அதான் நல்ல கத்திரிக்காய். ஆனால் நீங்கள் ஒரு வாரம் ஆனாலும் கத்திரிக்காய் அப்படியே இருக்கணுன்ற நான் என்ன கேட்குறேன், அது கத்திரிக்காயை வெடி உண்டா? அது எப்படி ஒரு வாரம் ஆனாலும் ஒரு கத்திரிக்காய் வந்து காஞ்சு போகாமல் இருக்கும், அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போ என்ன, மனிதனுடைய தேவையே அழகாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும். கத்திரிக்காய் முதற்கொண்டு வெண்டைக்காய் முதற்கொண்டு அப்படி போயிடுச்சு அப்படின்னா நமது எதிர்காலம் நிச்சயமாக, நமது சந்ததியினுடைய எதிர்காலம் நிறைய பேர் புற்றுநோயினால் அவதிப்படுவார்கள். பேசுகிற பேச்சில் தெளிவு இருக்காது, பார்க்குற பார்வையில் தெளிவு இருக்காது, சிந்திக்கக்கூடிய சிந்தனையில் தெளிவு இருக்காது. இதை சித்தர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். சித்தத்தில் செவில் உண்டாகும்னு சொல்றாங்க. அது என்ன சித்தத்தில் செவில் உண்டாகும்? உங்களுடைய சித்தத்தில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டு இந்த கலப்பட உணவினால் வாழ்க்கையே நீங்கள் இழந்து விடுவீர்கள். அப்ப ஏன் இதை பண்றோம்னா எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இதை வந்து நான் ஒரு நான் பண்ணிட்டு இருக்கேன், என்ன ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து நீங்க பண்ணுங்கன்னு நான் சொல்ல, இதெல்லாம் மிகவும் அடிப்படையான கடமைகள். பூமி என்பது நம் பூமி தாய். பூமி தாயை கற்பழித்து கொண்டிருக்கிறோம் நம்மளே தெரியாம. கற்பழிப்பதுன்னா என்ன? வளச்சுரண்டல், மலைகளை குடைந்து எடுத்தல், ம மரங்களை அழித்தல், காடுகளை அழித்தல், மேன்மேடு ஃபயரை காட்டுக்குள்ளே ஏற்படுத்துறது. நம்ம நினைக்கிற காட்டு தீ இன்னைக்கெல்லாம் காட்டு தீ அவ்வளோ சீக்கிரம்லாம் உருவாகாது. அது ரொம்ப ரேர், ரேரஸ்டாக தான் ஃபாரஸ்ட் ஃபயர்ன்றது ஏற்படும். ஒரு ஒரு நம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கழிவுகள், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சிகரெட்டு, பீடி, இதுலேருந்து பறந்து போகக்கூடிய ஒரு சின்ன பொறி மிகப்பெரிய காட்டுத்தீயை வந்து ஏற்படுத்துகிறது. ஸோ விழிப்புணர்வு என்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இல்லை என்றால் இந்த பூமி அழிவதற்கு நாமே ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்து விடுவோம் என்பதில் எந்த அளவும் டவுட்டு கிடையாது.
இப்ப இருக்க அந்த இளைஞர் யுவதிகள் வந்து கூட இந்த சோஷியல் மீடியாஸ் பக்கம் தான் இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான அறக்கட்டளை செயற்பாடுகளுக்கு அவங்கள வந்து நீங்க எப்படி உள்ளிருக்கிறீங்க?
இது நம்ம ஈர்ப்பதற்கு ஒன்றுமே இல்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
இப்போ நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது, இப்போ வந்து தான் உங்களை பார்க்குறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என் நான் யார், என்ன ஏது, ஊர் பேர் தெரியலனா கூட நாலு கருத்துக்கள் வந்து தெளிவாக இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படின்னா அது நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் என்னுடைய ஒத்த சிந்தனையான ஒரு ஒரு மனிதராக இருக்கீங்க அப்படின்னா மகாவிஷ்ணுக்கு ஹெல்ப் பண்ணுவோன்னு வரமாட்டீங்க. மகாவிஷ்ணுவோட தத்துவமும் மகாவிஷ்ணுவோட கொள்கையும் கோட்பாடுகளும் மகாவிஷ்ணு ஃபாலோ பண்ணக்கூடிய ரூட் கரெக்டாக இருக்குது, இதனால் பல உயிர்கள் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் நம்புறதுனால நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே என்னை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இது என் மேல் இருக்கக்கூடிய ஈர்ப்புன்றது ரெண்டாவது தான். இப்போ ஒரு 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 மனிதனுடைய உடலின் மீதோ இல்லை அழகின் மீதோ ஈர்ப்பு வந்தால் கொஞ்ச நாளைக்கு தான். ஒரு மனிதனுடைய கருத்தின் மீதும் கொள்கையின் மீதும் கோட்பாடின் மீதும் ஈர்ப்பு வரணும். அப்பதான் அந்த மனிதனுடைய அழகு அழிந்தாலும் மனிதனே அழிந்தாலும் கூட அந்த கொள்கையும் கோட்பாடும் வந்து பல நூறு வருடங்களுக்கு வாழும். அகத்தியர் ஒரு அகத்தியர் தானான்னு கேட்டால் ஒரு அகத்தியர் இல்லை, அகத்தியர்னு ஒருத்தர் இருந்தார். அந்த அகத்தியருடைய வாழ்க்கை முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகமாக எழுதுறாரு. இப்படி தான் வாழணும், இதுதான் கொள்கை, இதுதான் கோட்பாடு, இதுதான் தத்துவம், இதுதான் ஞானம்னு சொல்லி எழுதுறாரு. அவர் வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறைக்கு பேர் அகத்திசம்னு வைக்கிறாங்க. இசம், அகத்திசம்.
ஒவ்வொரு இப்போ மகாவிஷ்ணு அப்படின்னுடைய தத்துவம் வந்து இப்போ சிறப்பாக இருக்குன்னு வச்சுங்க, மகாவிஷ்ணுவிசம்னு ஒரு ஒரு குரூப் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாளைக்கு நீங்கள் கூட நல்ல கருத்துக்கள், நல்ல தத்துவங்கள், நல்ல கோட்பாடுகளை வைக்கிறீங்கன்னா இப்போ உங்கள் பேரை சொல்லி அந்த இசம்னு சொல்லி வந்துடும். அப்போ அகத்தியர் ஒருவரான்னு கேட்டால் அப்படி இல்லை, ஒரு லட்சம் அகத்தியருக்கு மேலே வந்திருப்பாங்க. அகத்தியரனுடைய அகத்திசத்தை ஃபாலோ பண்ணி அந்த தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் ஃபாலோ பண்ணவங்க அகத்தியராகவே மாறிவிடுகிறார்கள். இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரே விஷயம்தான், சரியான பாதை, சரியான வழி எந்த இடத்தில் இருந்தாலும் அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அந்த வகையில் நமது உலகம் ஃபுல் உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய நமது தன்னார்வ தொண்டர்கள் நமது யூடியூப் தளத்தின் வாயிலாக பரம்பொருள் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு நம்மளோட யூடியூப் சேனல் இருக்குது, நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, பல கோடி பேர் வந்து நம்மளோட வீடியோக்களை வந்து பார்த்துருக்காங்க, பல லட்சம் பேருடைய வாழ்க்கை வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு, பல்லாயிரம் பேருக்கு தீட்சைகள் கொடுத்துருக்கோம், நேரடி தீட்சையும் கொடுத்துருக்கோம், ஆன்லைன் வாயிலாகவும் தீட்சை கொடுத்துருக்கோம். தீட்சைகளை கடந்த நிலையில வீடியோ பார்த்தே பல பேரோட வாழ்க்கை வந்து தெளிவாகி விட்டது. ஸோ அவங்க அவங்களுக்கு முடிந்தவாறு நான் சொல்லிட்டேன், வீடியோஸில் கிளியராக சொல்லிட்டேன், நீங்கள் என் பேரை சொல்ல வேணாம், ஃபவுண்டேஷன் பேர் சொல்ல வேணாம், மகாவிஷ்ணு தான் இந்த விளக்கத்தை கொடுத்தாரு சொல்ல வேணாம், நீங்கள் எதையும் சொல்ல வேணாம். ஏன் நான் என்பதே போய் இதில் எனக்கு பெருமையை கொடுத்தா என்ன கொடுக்காட்டேன், that is secondary. But what I'm coming to say is, இந்த தத்துவம் இருக்கு இல்லையா, இது உலகத்திற்கு உண்டான தத்துவம். இது நான் கிரியேட் பண்ண தத்துவம் இல்லை. வள்ளலார், போகர், புலிப்பாணி, சட்டைமுனிநாதர், காலங்கிநாதர், புன்னாக்கீசர், இரட்டை நாக்கு சித்தர், சிவானந்த பரமஹம்சர், இன்னும் உயர்ந்த நிலையில இருந்த நபிகள் நாயகம், இன்னும் உயர்ந்த நிலையில இருந்த இயேசு பிரான், இந்த மாதிரி உயர்ந்த நிலையில இருந்த பல பேர் சொல்லி வைத்து விட்டு சென்ற தத்துவங்கள் தான் அது. இப்போ நீங்க பகவத்கீதை படிச்சிட்டீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக படிச்சிருக்க மாட்டீங்க. கரெக்டாக தானே சொன்னேன்?
கரெக்ட்.
ஓகே. பட் பகவத்கீதையோட தத்துவம் ஒன்றே ஒன்று தான், சேவை செய்ய, அவ்வளோதான். மொத்த பகவத்கீதையே அதைத்தான் சொல்லுது, சேவை செய். ஏன் சேவை செய்யணும்? சேவை செய்யும் போது உனது கர்மா அழியும், உனது கர்மா அழியும் போது நீ உயர்ந்த நிலைக்கு சென்று விடுகிறாய், அவ்வளோதானே. அப்போ கர்மாவும் அழியுது, உன்னோட ஆன்மாவும் தப்பிக்கப்படுது. அப்போ இவ்வளோ தெளிவாக கேள்வி கேட்கக்கூடிய நீங்களே பகவத்கீதையை படிக்கிறதுக்கு தயார் நிலையில் இல்லை. உங்களை தவறு சொல்ல, மனிதர் இன்னைக்கு அவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்கோன்றக்காக சொல்ல வரேன். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த குளோபலைசேஷனில், இந்த உலகமயமாக்கல்ல எப்படி வந்து மனிதர்கள் வந்து டைம் கிடைக்கிறதே இல்லையே. ஃபோனில் பிஸியாக இருக்காங்க, அதில் பிஸியாக இருக்காங்க, இதில் பிஸியாக இருக்காங்க. பகவத்கீதை எங்கே படிக்க போகிறாங்க, திருக்குர்ஆன் எங்கே படிக்க போகிறாங்க, திருக்குறள் எங்கே படிக்க போகிறாங்க? ஒரு சில பேர் திருக்குறளில் எத்தனை திருக்குறள் இருக்குன்னு கேட்டால் கூட தெரியாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாமே எல்லாம் எழுதிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாம் எழுதியிருக்கான்றது தெரியும். பட் சோம்பேறித்தனம் அதை படிக்கிறதுக்கு. யார் போய் உட்காந்து அதை எடுத்து ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றையும் மனப்பாடம் பண்ணி அர்த்தத்தை. அப்போ நான் என்ன முடிவு பண்ணேன், இப்போ மேட்ரு போனால் போதும். அப்போ என்ன பண்ணலாம், எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய அந்த ஸ்குவீஸ்டு வெர்ஷன், புள்ளிந்து எடுக்கப்பட்ட அந்த சாரை எடுத்து டைரக்ட் கண்டென்ட்டாக கொடுக்குறோம். இப்போ புரிஞ்சிடும் எல்லாத்துக்குமே. சின்ன விஷயம்தான், பிறரை சந்தோஷப்படுத்தி இறைவன் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கொள்வார். இவ்வளோதாங்க தத்துவம்.
இந்த பரம்பொருள் அறக்கட்டளை பத்தி இவ்வளவு சொல்றீங்க, நிறைய சேவைகள் செஞ்சிருக்கிறீங்க.
ம் ம்
அஹ் இப்படி இந்த எண்ணம் வந்து சின்ன வயசுல இருந்தே இருந்துச்சா? இந்த பரம்பொருள் அஹ், அறக்கட்டளையோட ஆரம்பம் எப்படி இருந்துச்சு? ஆரம்பிக்கும் போது வந்து நிறைய நெகட்டிவ் பாசிட்டிவான கருத்துக்கள் வந்து வந்திருக்கும் இல்லையா? அந்த சுச்சுவேஷன் எப்படி?
ஜெயித்தவனுக்கும் வரலாறு உண்டு, தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. பட் விமர்சனம் செய்தவனுக்கும் வேடிக்கை பார்த்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது வரலாறுல. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நெகட்டிவ் ரிவ்யூஸு, நெகட்டிவாக பேசுகிறவங்க, விமர்சனங்களை பற்றி நான் கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது, கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். அந்த பக்கம் காது இல்லை, அந்த பக்கம் திரும்புறது கூட எனக்கு டைம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அவங்களையும் பாராட்டுறேன், வாழ்த்துறேன். உங்களுக்கும் இறைவன் பேரருளை கொடுக்கட்டும், நீங்கள் நல்ல நிலைக்கு போகணும், நான் விரும்புகிறேன் அதை. பட் இதை ஆரம்பிக்கும் போது இது இப்போ அறக்கட்டளை ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் எனக்கு கிடையாது. நான் சம்மந்தமே இல்லை. எனக்கு அறக்கட்டளைன்னா என்னன்னே தெரியாது ஆரம்பிக்கும் போது. அறக்கட்டளையா அப்படின்னா என்ன, ஃபவுண்டேஷன் அப்படின்னா என்ன, ஃபவுண்டேஷனா எனக்கு தெரிஞ்ச ஃபவுண்டேஷன் மே மேக்கப் போடுற ஃபவுண்டேஷன் தான் எனக்கு தெரியும். அப்போ நான் ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ண வரும்போது இது ஏன் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, எதேர்ச்சியாக நான் வந்து சினிமா துறையில் இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷனில் இருந்தேன். துருவங்கள் பதினாறுன்னு ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஃபுல்லாக ரைட்ஸ் வாங்கி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணது நான் தான். ஸோ அதுக்கு முன்னாடி ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் படத்தை இயக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் செய்த குறும்பு, நீங்கள் யூடியூப்லேயே நான் செய்த குறும்பு ப்ரெஸ் மீட் அது இதுன்னு போட்டிங்கன்னா வரும். அதை அது பூஜையெல்லாம் போட்டோம். பட் அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் இறந்துட்டார், அப்புறம் அப்பா இறந்துட்டார், அப்புறம் ஏகப்பட்ட ட்ராஜடி, அதுக்கப்புறம் லைஃபே மாறிடுச்சு டோட்டலாக. ஸோ சினிமாவில் இருந்த என்னை சம்மந்தமே இல்லாத ஒரு ஒரு அருவிக்கு குளிக்க போகும்போது அங்கே இருந்த ஒரு சித்தருடைய ஜீவசமாதியில் கால் வச்சோன்னே டோட்டல் லைஃபே மாறிடுச்சு. அது சொல்லவே முடியாது. நானே ஓவர் லாஜிக்கல் மைண்டு, கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவன், கடவுளை ஓவராக கேள்வி கேட்குறவன். கடவுள் இருக்காருன்னா ஏன் இவ்வளோ கஷ்டம், கடவுள்னா எல்லாத்துக்கும் ஒருத்தராக தானே இருக்க முடியும், ஒருத்தர் என்ன ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேரை சொல்கிறாங்க, இத்தனை கேள்விகளோட சுற்றிட்டு இருந்தேன் நான். அந்த சமாதியில் கால் வைத்தவுடன் அங்கே எனக்கு புரிந்த விஷயங்கள், அங்கே இருந்த தத்சத் பிரம்மஞானி ஸ்ரீ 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 காஞ்சி விஸ்வநாத சுவாமிகளுடைய அந்த டைம்ல சீடராக இருந்த கந்தசாமி ஐயான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். ஸோ அந்த ஐயா மூலியமாக எனக்கு கிடைத்த உபதேசங்கள் தான் வாழ்க்கைனா என்ன என்பதை எனக்கு வந்து புரிய வைத்தது. ஸோ அங்கே தொடங்கிய வாழ்க்கை அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கம்ப்ளீட்டாக எல்லா ஜீவ சமாதிகளுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெயினான ஜீவ சமாதிகளுக்கு போகிறேன், ட்ராவல் பண்ணுறேன். இப்போ சில தத்துவ விளக்கங்களை படிக்கிறேன். அதிகமாக படிக்கிற விருப்பம் இல்லைனாலும் அந்த மேற்கோள் காட்டி படிக்கிறது, ஆன்லைனில் இருக்கக்கூடிய விஷயங்களை படிக்கிறது, இந்த டீட்டெயில்ஸ் அலசி ஆராய ஆராய ஆராயாக இதுக்குள்ளே என்ன இருக்குன்ற ஆழமான கருத்துக்களை வந்து புரிந்து கொண்டேன். அப்புறம் தான் தெரியுது இது இல்லாமல் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காதுன்னு. ஆனால் மக்கள் இதை விட்டுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. வேரை விட்டுட்டு கிளையை சரி பண்ணுறேன், ஒரு இதை சரி பண்ணுறேன், இல்லாட்டினா வந்து இலையை சரி பண்ணுறேன், பழத்தை சரி பண்ணுறேன், காயை சரி பண்ணுறேன்றாங்க. அவங்க சரி பண்ண வேண்டியது ரூட், ஆணி வேற. ஆணி வேறுன்ற இப்போ ஆணி வேறு தெரியலன்றதுக்காக வேறு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ சரி பண்ண வேண்டியது வேரைத்தான். வேரை எப்போது நீங்கள் சரி செய்து விடுகிறீர்களோ கிளையும் மரமும் மொத்தமும் தானாகவே சரியாகிவிடும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டதுனால நான் அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன், சினிமாவை காம்ப்ரமைஸ் பண்ணுறேன். குருநாதர்கிட்ட இருந்து வந்த உத்தரவு தான் அது. சினிமாவை விட்டுட்டு மெய்ஞான பாதையில் பயணம் பண்ணுன்னு யாரு சொல்லி சினிமாவை விடலை நான். ஏன்னா கொஞ்சம் திமிரு ஜாஸ்தி, லொல்லு ஜாஸ்தி. ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை முடிச்சே தீர்வுன்றதுல உத்தே உத்வேகம் ரொம்ப ஜாஸ்தி, தோற்றுறக்கூடாதுன்றதுல ரொம்ப கிளியராக இருப்பேன். ஆனால் குருநாதர்கிட்ட இருந்து வந்த உத்தரவுனால் சினிமாவை விட்டுட்டு கம்ப்ளீட்டாக மெய்ஞான பாதையில் பயணம் பண்ண ஆரம்பிக்கிறேன். அவருடைய பேரருளினால் இன்று உலகம் முழுவதும் மலேசியா, சிங்கப்பூர், துபாய், ஹாங்காங், கம்போடியா, இப்போ sri lanka, அது போக இன்னும் பல நாடுகளுக்கு போய் இந்த மெய்ஞானத்தை கொண்டு போய் வந்து சேர்த்துட்டு இருக்கோம். இதை இப்போ எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சேன். அப்போ சேர்க்கணும்னு நினைக்கணும், இது புரிஞ்சிருச்சு எனக்கு. இது இப்படியே நானே வச்சுக்கிட்டு யாருக்கும் சொல்லாமல் கூட இருக்கலாம். பட் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. சின்ன வயசுலேருந்து எல்லாருக்கும் உதவி செய்யணுன்ற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தி. நிறைய பேருக்கு உதவிகளும் செஞ்சுருக்கேன். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான். அப்போ இதை ஞானம் சம்பந்தமாக எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கும் போது ஒரு தெளிவு வருது. அப்போ அந்த தெளிவை நம்ம தெளிவாக கொண்டு போய் சேர்க்கணும்னா தனி மனிதனாக முடியாது. ஒரு அறக்கட்டளையாக ஆரம்பித்து செய்தால்தான் இதை வந்து பெரிய லெவலில் உலகம் ஃபுல்லாக கொண்டு போக முடியுன்ற நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் பரம்பொருள் அறக்கட்டளை. அந்த வகையில் தினமும் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பேருக்கு மேலே ஃபுட்டு டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். படிக்க முடியாதவங்களை படிக்க வைக்கிறோம். மருத்துவ செலவு முடியாதவங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஹெல்ப் பண்ணுறோம். ஸ்போர்ட்ஸில் நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப் பண்ணி வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய கேம்ஸ் காமிச்சு வைக்கிறோம். அந்த வகையில் ஜனகன்ற ஒரு பையனை வந்து இந்தோ நேபாள் சாம்பியன்ஷிப் காமிச்சு வச்சு உலக லெவலில் தங்கப்பதக்கம் ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறார். இந்த மாதிரி ஏகப்பட்ட முடியாதவர்களுக்கு உண்டான உதவிகளை வந்து செய்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் சொல்ல முடியாத பல உதவிகளை செஞ்சுட்டு இருக்கோம். வெளி வெளிப்படையாக சொல்றது ஒரு சில உதவிகள்னா சொ சொல்ல முடியாமல் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். உலகம் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க இந்த அறக்கட்டளை சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் சம்பந்தமாக பல நாடுகளுக்கு போய் பேசியிருக்கீங்க. இப்போ வந்து இலங்கைக்கு வந்திருக்கீங்க. இலங்கைக்கு வந்த அனுபவம் பற்றி, இலங்கை மக்கள் மக்களோட நீங்க பேசின அனுபவம் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இலங்கை மக்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அன்பிற்கு பாத்திரமாக நின்று விளங்குபவர்கள் இலங்கை மக்கள். இது பொதுவாக யாரு கேட்டாலும் இந்த பதில் தான் சொல்லுவாங்க. பில்டப்புக்கு ஆத்மார்த்தமாக உள்ளிருந்து சொல்கின்றேன். அவங்க எதாவது பேசினா கூட என்னோட காதை கொண்டு அவங்க வாய்க்கிட்ட வச்சு கேட்க வேண்டியதாக இருக்குது, என்ன பேசுகிறாங்கன்னு. அவ்வளோ பொறுமை, அவ்வளோ பணிவு, அவ்வளோ தன்னடக்கம். ஏன்னா ஏதாவது தவறாக பேசிடக்கூடாது, வந்தவங்களை ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. உணர்வு நிலை அதிகமாக இருக்கக்கூடிய ஆட்களாக என்னால் பார்க்க முடியுது. அறிவு நிலை அதிகமாக இல்லாமல் உணர்வு நிலை கொஞ்சம் ரொம்ப ஈடுபாடுடன் இருக்கக்கூடிய மக்களாக வந்து பார்க்க முடிகிறது. உண்மையை நோக்கிய பயணம் வந்து ரொம்ப ஜாஸ்தி அவங்களுக்கு தேவைப்படுது. மிக சரியான நேரத்தில் வந்து நான் இலங்கைக்கு வந்திருப்பதாக வந்து நான் கருதுகிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில நிறைய ட்ராஜடி இப்போ நம்ம இலங்கையில் வந்து நடந்தது உங்களுக்கு தெரியும். இந்த ட்ராஜடிக்கு அப்புறம் வந்து பல விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த மனம் மற்றும் உடல் மற்றும் ஆன்மாவை ஆன்மாவை பற்றிய தெளிவு ஒவ்வொரு மனிதனுக்கும் வர வேண்டும், ஒவ்வொரு இலங்கை மக்களுக்கும் வர வேண்டும், சிங்களத்தவர்களுக்கும் வர வேண்டும். இது தமிழர்களுக்கான கல்வி மட்டும் கிடையாது, காக்கா குருவிக்கும் உண்டான கல்வி இது. அப்படின்னா சிங்களத்தவர்களுக்கும் இது வந்து பயன்படும், அமெரிக்கர்களுக்கும் பயன்படும், கெனடியன்ஸ்க்கும் பயன்படும், கேரளாவில் இருக்கிறவங்களுக்கு பயன்படும், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் பயன்படும், எல்லாத்துக்கும் பயன்படும். அதனால தான் இதுக்கு பேர் திருச்சிற்றம்பல கல்வி என்று வைத்தார்கள். அற்புதமான மக்கள். ஸோ இதுக்கு முன்னாடி யாழ்ப்பாணத்தில் ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருந்தோம். இப்போ பன்னெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கொழம்புல பண்ணியிருந்தோம். மே பன்னெண்டு கொழம்பு ஒரு நிகழ்ச்சி அற்புதமாக பரம்பொருள் யோகம் ஒரு நாள் நேரடி வகுப்பு வந்து பண்ணியிருந்தோம். தொடர்ச்சியாக இனி அடுத்தடுத்த இடங்களுக்கு வந்து பண்ண போகிறோம்.
இந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய எதிர்கால திட்டம், எதிர்கால நோக்கம் என்னவாக இருக்கும்?
ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த ஞானத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காக அவர்களுடைய இப்போ உண்மையான செல்வம் என்பது என்ன அப்படின்னா ஞான செல்வம் தான். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைங்கிறார் திருவள்ளுவர். அப்ப பணம் காசு எவ்வளோ இருந்தாலும் அதை நிர்வகிக்கக்கூடிய திறமையும் அந்த அறிவும் இல்லைன்னா உங்களுக்கு பணம் அவ்வளோ தூரம் இருந்து பிரயோஜனம் இல்லை. அப்போ அறிவு என்பதுதான் ஒரு மாபெரும் செல்வமாக இருக்கிறது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய அறிவு மார்க் அடிப்படை வைத்து எடுக்கக்கூடிய அறிவாக இருக்கிறது.
ரேங்க் அடிப்படையாக வைத்து எடுக்கக்கூடிய அறிவாக இருக்கிறது. சம்பாதிக்கிறது எதுல பெஸ்ட்டாக போய் சம்பாதிக்கலாம்னா இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் வந்து பார்க்குறாங்களே தவிர, எதை படித்தால் எதை தெரிந்து கொண்டால் எனக்குள் இருக்கக்கூடிய ஃபுல்லஸ்ட் பொட்டன்ஷியலை என்னால் ஆக்டிவேட் பண்ண முடியுன்ற படிப்பு இன்னைக்கு யாருமே இல்லை. ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறேன், மறைச்சு வச்சு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு படிக்கக்கூடியவங்க தனக்கு எது பிடிக்குமோ பிடிச்சதை படிக்கிறது இல்லை. தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் எதை சூஸ் பண்றாங்களோ அதை தான் போய் சூஸ் பண்றாங்க. அதுல தான் ஒருவேளை நமக்கு அதிக வருமானம் கிடைச்சிருமோ, இதுல ஒரு ப்ரொஃபஷனல் பேப்பர் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணிட்டா அதிக வருமானம் கிடைச்சிருமோ. அப்போ நம்ம இங்கே பாருங்க, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இலங்கையில் படிக்கிறாங்க, இல்லை இந்தியாவில் படிக்கிறாங்க. இலங்கையிலேயே இந்தியாவிலே வேலை பார்க்கணுன்ற எண்ணம் வராது. படிக்கும் போதே அவரோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா, டக்குன்னு வெளிநாட்டில் வேலை கிடைக்குமான்ற ஈக்குவலாக தான் இங்கே பேப்பர்ஸ் எடுத்து படிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அறிவாளிகள் மொத்தமும் அங்கீகாரம் யார் கொடுக்கிறார்களோ அந்த நாட்டுக்கு குடிபெயர்ந்துடுறாங்க. அப்போ இலங்கைக்கோ இந்தியாவிற்கோ தரமான ஆட்கள் கிடைப்பது இல்லை. தரமான ஆட்கள் எல்லாம் விசா கொடுத்து மற்ற நாட்டுக்காரங்க கூப்பிட்டுக்கிறாங்க. அப்போ தரமான ஆட்களை வைத்து எப்படி நம்ம இப்போ இங்கே ஒரு ஐசக் நியூட்டன் வேணாமா, இங்கே ஒரு நிக் நிக்கோலா டெஸ்லா வேணாமா நமக்கு? நிக்கோலா டெஸ்லா எந்த புக்கு படிச்சாரு? தனக்குள் இருக்கக்கூடிய அறிவு தான் உண்மையான அறிவு. படித்து வரக்கூடிய அறிவுக்கு பேர் உண்மையான அறிவு அல்ல. உண்மையான அறிவு என்பது தனக்குள் இருந்து தானாக மலர்வது. திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் எழுதினார். உலக பொதுமுறை என்று கூறுகிறார்கள். உலகில் உள்ள ஒவ்வொரு நாடுகளும் இது சரிதான், இதை ஆராய்ச்சியே பண்ண முடியாது, அப்படி அப்படியே ஏத்துக்குன்னு சொன்ன ஒரு ஒரு புத்தகம் இருக்குன்னா திருக்குறள் தான். எந்த புத்தகத்தை படித்து அவர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளை எழுதினார்? பாரதியார் எந்த புத்தகத்தை படித்தார்? பில்கேட்ஸ் எந்த புக்கை படிச்சாரு? ஜாக்மா எந்த புக்கை படிச்சாரு? படிக்காத மேதைகள் எப்படி வந்தார்கள்? அனுபவம் அவர்களுக்கு அந்த இடத்தை கொடுத்தது. இன்று படிக்கக்கூடிய படிப்பானது ஒவ்வொரு கம்பெனியில போய் அடிமையாக வேலை பார்க்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் புகட்டுதே தவிர ஒவ்வொருவரையும் முதலாளியாக்கக்கூடிய அந்த அறிவை வந்து புகட்டுவதில்லை. முதலாளினா பாஸ் ஆகிறது கிடையாது. முதலாளி அப்படின்னா என்ன அப்படின்னா, பிறரை சார்ந்து வாழாமல் தனக்குள் இருக்கக்கூடிய அறிவை அன்லீஷ் பண்ணி கட்டவிழ்த்து விட்டு அந்த விஷயத்துல வந்து நம்ம ஃபோக்கஸ்டா ஹையஸ்ட் லெவல் எப்படி போறது அப்படின்ற அந்த விஷயத்தை தான் புரிந்து கொள்வது. இங்கே வந்து ரெண்டே டைப் ஆஃப் பீப்புள் தான் இருக்காங்க. ஒன்று ஜெயித்தவர்கள், இன்னொன்று ஜெயிக்கக்கூடிய பாதையில் பயணம் செய்யும் போது தடுமாற்றப்பட்டு இடம் மாறியவர்கள், தடம் புரண்டவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் பயணம் பண்ணாங்கன்னா சக்ஸஸ்ன்றது ஒவ்வொருத்தரும் கிடைச்சிரும். அது கிடைக்கணும்னா வாழ்க்கையில் ஃபோக்கஸ் வேணும். ஃபோக்கஸ் ஏன் கிடைக்கணும்? ஃபோக்கஸோட பண்ணாதான் சாப்பாடு போட முடியும். ஃபோக்கஸோட பண்ணாதான் முதல்ல சாப்பாடு எடுத்து சாப்பிடவே முடியும். கை கால் நடுக்கத்துடன் ஒரு வேலையை உங்களால் தெளிவாக பண்ண முடியுமா? முடியாது. அப்போ ஆன்மீகம் என்பது ஃபோக்கஸை சொல்லி கொடுக்குது. அந்த ஃபோக்கஸை தான் நம்ம வந்து அடிப்படை கல்வியாக ஒவ்வொரு பாடத்திட்டங்களிலும் வந்து கொண்டு வரணுன்ற அந்த நோக்கத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு இந்தியாவாக இருக்கட்டும், மற்ற இடங்களாக இருக்கட்டும், மார்க்கு மற்றும் மற்ற விஷயங்களை வந்து மெயினாக வச்சிருக்கு. அது அப்படி இல்லாமல் ஃபோக்கஸ்க்கும் அன்புக்கும் கருணைக்கும் முக்கியத்துவம் கொடுத்த பாடத்திட்டமாக அந்த சிலபஸாக கொண்டு வந்துட்டோம்னா ஒவ்வொரு குழந்தையும் ஞான குழந்தையாக இந்த சமுதாயத்தில் மலரும். ஸோ அதை நோக்கி வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
பரம்பொருள் அறக்கட்டளையோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நாங்க ஸ்டார்ட்லேயே கேட்டோம். நீங்களும் அந்த பதில சொன்னீங்க. நீங்க சொன்ன அந்த பதில், அதாவது அந்த நோக்கம் வந்து எந்த அளவுக்கு இன்றைய நாள் வரைக்கும் வந்து நிறைவேறி இருக்கிறது, எத்தனை சதவீதம் நிறைவேறி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்?
முதல்ல இன்று எது செய்ய வேண்டும் என்றாலும் பணம் என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. பணம் இருந்தால்தான் பவரே. பவர் இருந்தால் பணம் வராது, பணம் இருந்தால் தான் பவரே வருது. அப்போது பணம் என்பது மிகவும், பொருளாதாரம் இல்லாமல் இன்னைக்கு என்ன பண்ண முடியும்? அரசாங்கம் இயங்குமா பணம் இல்லாமல்? பணம் இல்லாமல் இந்த நம்ம Virakesari பத்திரிகை இயங்குமா? பணம் இல்லாமல் ஒரு ஒரு பாத்ரூம் போக முடியுமா? நம்ம ஒரு பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ண முடியுமா? நம்ம எதுவுமே பணம் இல்லாமல் பண்ண முடியாது. அப்போது முதலில் திருவள்ளுவர் தெளிவாக சொல்றார், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி. அங்கு பொருள் இல்லைன்னா இந்த உலகம் இல்லைங்கிறார். அப்போ முதல்ல நம்ம ஒரு நல்ல நிலையில இதை நம்ம அரசாங்க லெவல்ல நம்ம கொண்டு போகணும்னா நாம் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் முதல்ல நம்மளை காது கொடுத்து கேட்கணும்னா நம்ம ஒரு பொசிஷன்ல இருக்கணும். ஸோ அதற்கு பொருளாதாரம் என்பது மிகவும் அடிப்படையாக ஒன்றாக வந்து இருக்கிறது. அதனால உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபவுண்டேஷனோட கட்டங்களை அடுத்தடுத்த கட்டம் வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். இதனுடைய முதற்கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளலார் இயற்றிய திருவருட்பாவை தமிழ்நாடு பாட புத்தகங்களில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரையும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்து அறநிலைத்துறை அமைச்சரையும், அது மட்டும் இல்லாமல் அன்று இருந்த சுகாதாரத்துறை அமைச்சரையும் சந்தித்து நம்ம வந்து இப்போ மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். நேரடியாக சந்தித்து திருவருட்பா வந்து தமிழ்நாடு பாட புத்தகங்கள் ஆட் ஆச்சுன்னா அதனுடைய வலிமையை உணர்ந்து ஒவ்வொரு ம மனிதரும் ஒவ்வொரு குழந்தைகளும் ப படிக்கும்போது அந்த ஆத்ம உணர்வை பெற முடியும், இறை அனுபவத்தை பெற முடியும், மிக சிறந்த குழந்தைகளாக வருவார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வெளிப்பட்டு இறைநிலையை அடைந்து விடுவார்கள் என்பதற்காக முயற்சிகள் எடுத்திருக்கோம். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார மேம்பாட்டை நோக்கியும் போயிட்டு இருக்கோம். மகாவிஷ்ணு ரெண்டு இட்லி இருந்தால் சாப்பிட்டு படுத்துருவார், சில நேரத்தில் இட்லி இல்லாமல் கூட சாப்பிட்டு படுத்துருவார். மகாவிஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து கூட கிளாஸ் எடுப்பார். இப்போ இது மகாவிஷ்ணுவை சார்ந்த விஷயம் அல்ல, உலக மக்களை சார்ந்த விஷயம். எல்லாத்துக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். அப்போ ப்ராப்பராக லீகலான விஷயங்கள் கரெக்டாக இருக்கணும், ஃபவுண்டேஷன் கரெக்டாக ரன் ஆகணும், சம்பளம் கரெக்டாக கொடுக்கணும். இது எல்லாமே பொருளாதாரத்தை சார்ந்து தான் இருக்கிறது. ஸோ பணத்தை அடிப்படையாக வைத்து இருப்பதனால முதல்ல பொருளீட்டக்கூடிய அந்த வேலைகளில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அடுத்த கட்டம் போவதற்குண்டான மற்ற விஷயங்களில் சீக்கிரம் முன்னெடுப்பாக நிச்சயமாக செய்வோம்.
இன்றைய நாள்ல எங்களுடைய Virakesari கலையகத்துக்கு வந்து பரம்பொருள் அறக்கட்டளை சம்பந்தமாகவும் இன்னும் பல ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை பத்தி எங்களுக்கு எங்களுக்கு மட்டுமே இல்லாம Virakesari நேயர்களுக்கு வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கு வந்து ரொம்ப நன்றி. அதே மாதிரி உங்களுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினூடாக செய்யக்கூடிய நல்ல நல்ல சேவைகள் வந்து இன்னும் தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி Virakesari சார்பாக நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம் குருஜி.
மிக்க நன்றி, ரொம்ப சந்தோஷம். மிகவும் அருமையாக அற்புதமாக இலங்கையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற Virakesari பத்திரிகையானது Virakesariயை ஃபாலோ பண்ணக்கூடிய நேயர்களின் வாழ்க்கையும் மிக சிறப்பாக அற்புதமாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனையும் குருமார்களையும் வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இறுதியாக உங்ககிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான்.
எது எதுக்கோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. கொஞ்சம் டைம் எடுத்து மெய் ஞானம்னா என்னன்னு கொஞ்சம் யூடியூப்லேயோ கூகுள்லேயோ சர்ச் பண்ணுங்கள். யார் அதை பற்றி பேசியிருந்தாலும் அதை கேளுங்க. மெய் ஞானம்னா என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு எவ்வளோ தேவை அப்படின்றத நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த உலகத்திற்கு எந்த காரணத்திற்காக வந்தீர்களோ அந்த காரணம் முழுமையாக நிறைவேற்றப்படும். எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். நன்றி.
இன்றைய நாள்ல பரம்பொருள் அறக்கட்டளையில் இருந்து வருகை தந்திருந்த குருஜி மகாவிஷ்ணு அவர்களுக்கு நன்றி. இன்றைய நாள் வந்து கட்டாயமாக முற்றுமுழுதாக மாறுபட்ட ஒரு நேர்காணலை வந்து பார்த்திருப்பீங்க. இந்த நேர்காணல் உங்களுக்கு பிரயோசனம் உள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு நேர்காணல்ல உங்க அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்போடு புவனேஸ்வரி கணபதி.